பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு, அதாவது முப்பதாம் தேதி நிகழவிருக்கு. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக, அதாவது இந்த சனி பெயர்ச்சியின் போது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் வரவிருக்கிறார். இதே மீனராசியில் இரண்டரை வருடங்கள் இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கூட முழுக்க இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அவர் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறவிருக்கிறார். இதனால் நம்ம கடக ராசிக்கு எந்த விதமான பலன்கள் வரப்போகிறது, இத்தனை காலம் அவர் எங்கே இருந்தார், அதனால் நம்மளுக்கு என்னெல்லாம் நடந்தது, இப்போ இந்த பெயர்ச்சினால் என்னெல்லாம் நடக்க போகிறது. ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வச்சுங்க, சனி பெயர்ச்சி பலன்கள்னால் நமக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் மட்டுமே முழுக்க முழுக்க நம்ம வாழ்க்கையில் இருக்க போகிறதில்ல. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதத்தில் இந்த சனி பெயர்ச்சி, மே மாதம் நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, இதெல்லாம் தவிரவும் உங்களுடைய இப்போ தற்போது உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு நடக்கவிருக்கிற தசை புக்தி மற்றும் நீங்கள் செய்த செய்து கொண்டிருக்கும் புண்ணிய காரியங்கள், பரிகாரங்கள், இது எல்லாத்துடைய பலனும் சேர்ந்து தான் உங்களுக்கு நடக்கவிருக்கும் பெயர்ச்சிகள் எல்லாத்தையுமே இந்த வருடத்தையோ இல்லை இந்த சனி பெயர்ச்சி ஆண்டு காலம் இரண்டரை ஆண்டையோ நிர்ணயிக்க போகிறது இவ்வளோ விஷயங்கள். அதனால நீங்கள் கவலையே பட வேண்டாம். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்த ஒரு கலவையாக தான் உங்களுக்கு பலன் இருக்க போகிறது. கடகரா கடகராசிக்கு கடந்த வருடம் எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தார். அஷ்டமச்சனி அஷ்டமச்சனின்னு உங்களுக்கு போகிறவங்க வரவங்கெல்லாம் பயமுறுத்திருப்பாங்க, கடகராசியா அஷ்டமசனி. ஆனால் உண்மை, கடகராசிக்கு அஷ்டமசனி படாத பாடு படுத்திட்டு தான் கிளம்பி போகிறாரு. உங்களுக்கு பல வகையான டென்ஷன்ஸு. ஏன்னா சனி பகவான் எட்டாம் வீட்டில் போனால் ஆரோக்கியம் மட்டுமன்றி சனியுடைய பலனாகிய உத்தியோகத்தையும் ஒரு பதம் பார்த்துருப்பார். நல்ல வேளையாக சனி பகவான் தன் வீட்டில் இருந்ததுனால இந்த கெடுப்பலன்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். நற்பலன்கள், அதாவது வந்து நற்பலன்கள் அதிகமாக இருந்தோ இல்லையோ, கெடுப்பலன்கள் கண்டிப்பாக குறைந்திருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டீங்க நீங்கள். சில பேர் விபத்துக்குள்ளானார்கள், சில பேருக்கு வந்து நீண்ட நெடுங்கால சிரமங்கள் கொடுக்கக்கூடிய சில நோய்கள் வந்திருக்கும். அந்த சனி பகவான் வந்து பத்தாம் வீட்டை பார்த்தார். பத்தாம் வீடுங்கிறது உங்களுடைய உத்தியோகஸ்தானம். இதனால் உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வந்திருக்கும் உங்களுக்கு, தடைகள், தாமதங்கள், முன்னேற்றங்கள் இல்லாமல் நிலைமை. அப்புறம் வந்து செய்யாத தப்புக்கு ஒரு திட்டு வாங்கியிருப்பீங்க, அல்லது தப்பு செய்து திட்டு வாங்கியிருப்பீங்க. தப்பு செய் அதாவது கவனக்குறைவு. அப்புறம் போஸ்ட்போன் பண்ணியிருப்பீங்க. நாளைக்கு வேலையை பார்த்துக்கிறேன், நாளான்னைக்கு பார்த்துக்கிறேன், கடைசி நிமிஷத்தில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் தள்ளி போட்டு தள்ளி போட்டு அதன் மூலமாக சில கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க.
உங்களுடைய இரண்டாம் வீட்டை சனி பார்த்தார். அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தார். இதனாலெல்லாம் உங்களுடைய குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். குடும்பத்தில் நீ நீங்கள் விரும்பாத சில செயல்கள் நிகழ்ந்து உங்களை வருத்தத்துக்கு உள்ளாக்கி இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட வேறுபா ம மன ரீதியான வேறுபாடுகள் வந்திருக்கும். நீங்கள் வந்து பேசக்கூடாத வார்த்தைகளை உங்களை பேச வச்சு ஐயோ நான் அப்படி பேசிட்டேனே அப்படின்னு வருத்தம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அந்த ரெண்டாம் வீடு வாக்குஸ்தானமும் கூட, தவிர தனஸ்தானம், அதை நீங்கள் எவ்வளவு இருப்பு இருக்கணும்னு பேங்க் பேலன்ஸ் நினச்சிருந்தீங்களோ அது பெருமளவு குறைந்து உங்களை பயமுறுத்தி இருக்கும். ஆனால் கடைசியில் ஒன்றும் பயங்கரமாக நடந்திருக்காது, ஆனாலும் இது எல்லாமே நிகழ்ந்திருக்கலாம். அப்புறம் அதை விடவும் ஐந்தாம் வீட்டுக்கு சனி பார்வை இருந்து பாருங்க. குழந்தைகளால் மன வருத்தம் அல்லது குழந்தைகளுக்கு மன வருத்தம், அவங்களோட படிப்பில் தடைகள் அல்லது அவங்க கல்யாணத்தில் தடைகள் அல்லது அவங்க உத்தியோகத்தில் தடைகள் அல்லது உங்களுக்கு குழந்தை பிறப்பதிலேயே தாமதம். நீங்கள் ஒருவேளை புதிதாக கல்யாணமானவங்கன்னா குழந்தையை எதிர்பார்த்துருக்கவங்கன்னா அவ இத்தனை நாளாக அந்த பேர் கொஞ்சம் இல்லாமல் தள்ளி போயிருக்கும். கவலையே படாதீங்க, இதோ வந்தாச்சு எல்லா நன்மைகளும். எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கஷ்டம் அனுபவிச்சிங்களோ எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியே வந்தாச்சு. இந்த வருடம் இந்த வருடம் கடகராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சனி வரார். உடனே இதுக்குமே பயமுறுத்துவாங்க, சௌபாகியஸ்தானத்துக்கு சனி வரார், கவனமாக இருங்கன்னு. ஆனால் குரு பகவானோட வீட்டுக்கு தான் சனி பகவான் வரார். ஒன்று. இன்னொன்று, சௌபாகியம் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டங்கிறது குறையும். ஆனால் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் குறையாது, உங்களுடைய உழைப்பு குறையாது, உங்களுடைய இன்புட் குறையாது. ஆக இந்த குருட்டு அதிர்ஷ்டம், இந்த நமக்கு வந்து கேசினோ மாதிரி தட்டினா க கொட்டுறது அதுதான் வராதே தவிர நீங்கள் உங்கள் உழைப்பு உங்களை என்றைக்குமே கைவிடாது. அதுதான் சனி பகவானோட ஸ்பெஷாலிட்டி. பாடம் கற்றுக் கொடுப்பார், எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு உங்களை உணர்த்துவார், நல்லபடியாக வேலை செய்ய வைப்பார், அல்லது சோம்பல் கொடுப்பார். அந்த சோம்பல்லேருந்து வெளியே வந்து வந்துட்டு அந்த உழைப்பை நல்லபடியாக கொடுத்து நல்ல வகையான நன்மைகளை அனுபவிப்பீங்க. ஒன்பதாம் வீடுங்கிறது தந்தையை குறிக்கும் வீடு கூட. தந்தையோட மன வருத்தம் மன வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் எந்த விதமான வாக்குவாதங்கள் வராமலும் அவர் உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாருன்னா அதை நல்ல முறையில் ஏற்றுக்கிறேன். எனக்கு எங்கள் அப்பாவுக்கு என்ன கண்டாலே பிடிக்காது அப்படின்னு நினைக்காதீங்க, அது அப்படி இல்லை. அல்லது உங்கள் அப்பாவுக்கு உங்களுக்கு நல்ல டேர்ம்ஸ் இருந்தால் கூட அப்பாவுடைய முன்னேற்றங்களில் சில தடைகள் ஏற்படலாம். அவருடைய ப்ரமோஷன் வராமல், இன்க்ரிமெண்ட் வராமல், அவர் எதிர்பார்த்த தொகைகள் கைக்கு வராமல், அல்லது அவர் கொடுத்த கடன் திரும்ப வராமல், அல்லது அவருக்கு கடன் கிடைக்காமல் சில டென்ஷன்ஸ் வரலாம். அது மாதிரி நேரத்தில் உங்களால் எந்த அளவு அவருக்கு ஆறுதலாக இருக்க முடியும்னு பார்த்து இருங்க. சனி பகவான் உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்குறார். பெரிய ஓஹோன்னு லாபம் நன்மை எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுக்கு உரிய வருமானங்கள் சரியாக வரபடி வரும். இந்த ஒரேடியாகவே நீங்கள் வந்து ஒரு ஒரு share market investment, stock market investment அல்லது நீங்கள் எதான பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு நூறு ரூபாய் எதிர்பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய் தான் வரும். ஆனால் எண்பது ரூபாய் வரும். ஸோ மனதில் இருக்கிற எதிர்பார்ப்பை மட்டும் கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கோங்க. எனக்கு அவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு இல்லாமல் என்ன வேணால் வரலாம் அப்படின்னு கொஞ்சம் எதிர்பார்ப்பை லிமிட் பண்ணிக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, வரவேண்டிய லாபமோ நன்மையோ தடை தாமதக்கு தடை வரவேண்டிய லாபமோ நன்மையோ தடை தாமதத்துக்கு உட்பட்டு கொஞ்சம் டிலேடாக கிடைக்கலாம். கிடைக்கிற போது அந்த த்ரில்லே கூட சில பேருக்கு இல்லாமல், ஆமாம் போ அது கைக்கு வர நேரத்தில் எனக்கு அதுக்கான அந்த சந்தோஷமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சில பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஆக மனதில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்க வேண்டிய நன்மை கிடைச்சே தீரும், கடவுள் என்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கையோடு இருங்க. குலதெய்வத்தையும் பித்திருக்களையும் வணங்கிட்டே இருங்க. சனி பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். இது வந்து தைரியஸ்தானம் மற்றும் சகோதர ஸ்தானம். இந்த தேவையில்லாத தைரியங்கள் எங்கேயும் வந்துடாமல் பார்த்துக்குங்க. தேவையான இடத்துல தைரியமாக பேசவும் கொஞ்சம் பழகிங்க. அதாவது வந்து நியாயமாக தைரியமாக பேச வேண்டிய இடத்துல தைரியம் இல்லாமல் பயந்துட்டு பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பேசக்கூடாத இடத்துல தேவையில்லாத தைரியத்தோடு பேசி மாட்டிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இது இரண்டுமே இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஆறாம் வீட்டுக்கு சனி பார்வை. இதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் நண்பர்கள்னு நினைத்தவர்கள் உங்களை கைவிடக்கூடும், அல்லது அவங்களே ஹெல்ப்லெஸ்ஸாக அவங்க உங்களுக்கு உதவி செய்ய நினைச்சால் கூட முடியாமல் போகக்கூடும். இந்த புதிய நண்பர்களை ஓரளவுக்கு மேலே உள்ளே விடாதீங்க. பர்சனல் மேட்டர்ஸ் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. புதுசாக அந்த சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய நண்பர்லாம் இவங்கெல்லாம் நமக்கு அப்படியே நம்மளுடைய அப்படியே கடைசி வரையும் துணை வரப்போகிற நண்பர்கள்லாம் தயவு செய்து நம்பாதீங்க. பழைய நண்பர்களை பகச்சிக்காமல் பார்த்துங்க. ரொம்ப ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நண்பர்கள், உங்களுக்கு அதுக்கு மேலே வயது இருந்ததுனாக்கா பலகால நண்பர்களை சும்மா ஒரு வாய் வார்த்தையை தூக்கி அடித்து அவங்களுக்கு அந்த நட்பை கெடுத்துக்காமல் பார்த்துங்க. இது பண்ணாலே போதும். தவிரவும் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது பரிகாரங்கள். சனிக்கிழமைகளில் சனி பகவான் சன்னதி, அதாவது நவகிரக சன்னதியை வலம் வரலாம். சனிக்கிழமைகளில் எள்ளு எள்ளு முடிச்சு போட வேண்டாம். எள்ளு முடிச்சு போட்டு அதை பற்ற வைக்க வேண்டாம். நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி அதில் ஒரு சிட்டிக்கை எள்ளு போட்டு கருப்பு திரி போட்டு ஏற்றுங்க. இது நல்ல பலனை தரும். உங்களுக்கு கோவிலுக்கு போக நேரமே இல்லைன்னா ஹனுமான் சாலிசா வீட்டில் சொல்லலாம், ஹனுமார் கோயில்களுக்கு போகலாம். தவிரவும் ஏழை எளியவர்களுக்கு உணவு, உடை அதெல்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து பூக்காரமாக பழக்காரமாக வாசலில் வந்து இந்த குப்பை வண்டி வரவங்க அவங்களுக்கெல்லாம் ஏதேனும் உதவி செய்யலாம். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களுக்கு கருணையும் அன்பும் இரக்கமும் காட்டலாம். செக்யூரிட்டி மாதிரி உள்ளவங்களுக்கு பழைய உடைகளோ உணவோ தரலாம். இதுதாங்க சனி பிரீத்தி. இதை செய்தாலே நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியை ரொம்ப சுலபமாக கடந்து சந்தோஷமாக வெளியே வந்துடுவீங்க. Good luck.